அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் Edapadi பழனிசாமி மைக் கிடைத்தால் போதும் Annamalai பொய்யாக பேசுவார், Annamalai க்கு ஒரே முதலீடு வாயும் நாக்கும் தான், உழைக்காமல் தலைவரான ஒரே நபர் Annamalai என தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai குறித்து கடுமையான விமர்சனங்களை பதிவு செய்தார். இதையொட்டி அன்றைய தினமே சென்னையில் நடைபெற்ற தேர்தலுக்கு பிறகு நன்றி தெரிவிக்கும் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற Annamalai இதுவரை பார்க்காத ஒரு ஆக்ரோஷ அவதாரத்தை எடுத்தார். பேச்சின் தொடக்கத்திலேயே இதுவரை நான் பேசாத பல விஷயங்களை இங்கு பேசப்போகிறேன் என்று அறிகுறி கொடுத்த Annamalai EPS குறித்தும் அதிமுக பாஜக இடையேயான விரிசல் எப்படி நடந்தது என்பது குறித்தும் பல செய்திகளை தமிழக மக்கள் முன் அம்பலப்படுத்திவிட்டார். கூவத்தூரில் என்ன நடந்தது, எதன் அடிப்படையில் EPS முதலமைச்சர் பொறுப்பிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார், Edapadi யின் பின்புறம் என்ன என வரிசையாக இதுவரை தமிழக அரசியல் தலைவர்களால் Edapadi மீது பேச அஞ்சிய விஷயங்களை தைரியமாக போட்டுடைத்தார். அதைத் தொடர்ந்து என்னை Edapadi பழனிசாமி கேட்கிறார், உழைக்காமல் நான் தலைவர் பதவிக்கு வந்துவிட்டேனாம், தன்மானம் மிக்க விவசாயியின் மகன், 10 ஆண்டு காலம் பச்சை இங்கில் ஒரு பைசா கூட வாங்காமல் கையெழுத்து போட்டிருக்கிறேன், என்னை பற்றி பேசுவதற்கு தவழ்ந்து பதவி பெற்ற பழனிசாமி என்கின்ற தற்குறிக்கு எந்த அதிகாரமும் இல்லை என இறங்கி வந்து Annamalai சிக்சர் அடித்ததை பார்த்த அங்கிருந்த தொண்டர்களும் தலைவர்களும் எழுந்து நின்று ஆக்ரோஷத்தில் கைத்தட்டி கூச்சல் போட்டனர். அதைத் தொடர்ந்து Annamalai 2019ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் மோடி வாரணாசியில் வேட்புமனு தாக்கல் செய்யும் நிகழ்வுக்கு Edapadi யை பாஜக சார்பில் அழைக்கப்பட்டது. ஆனால் Edapadi யோ தோற்கப் போகின்ற மோடிக்கு ஏன் வரவேண்டும் என்று கேட்டவர் அவர் என்று கூறினார் என மற்றும் ஒரு புதிய செய்தியை தமிழக அரசியல் தளத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார் Annamalai. Annamalai இப்படி பேசியது முதல் தமிழக அரசியல் வட்டாரத்தில் இதுவரை காணாத பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. ஏனென்றால் இதுவரை கூவத்தூர் குறித்தோ Edapadi பழனிசாமியின் பின்புலம் குறித்தோ யாரும், ஏன் ஸ்டாலின் கூட தைரியமாக மேடைகளிலோ பொதுவெளியிலோ பேசியது கிடையாது. தவழ்ந்து தவழ்ந்து பதவியை பெற்ற பழனிசாமி என்று தூரத்தில் முடித்துக் கொள்வார்கள் திமுகவினரே. ஆனால் பாஜக மாநில தலைவர் Annamalai யோ இறங்கி அடித்திருக்கிறார். இப்படி ஒரு விமர்சனத்தை ஒருபோதும் Edapadi பழனிசாமி எதிர்பார்த்திருக்க மாட்டார். ஏற்கனவே கடந்த ஒரு வாரமாக தினமும் Annamalai யை விமர்சிப்பதிலே Edapadi உட்பட அதிமுக தலைவர்கள் முழுநேர வேலையாக செய்து வந்தனர். அதை குறிப்பிட்டு Annamalai, என்னை பற்றி முழு நேரமாக அதிமுக தலைவர்கள் பேசுவது பெருமையாக இருக்கிறது என தனது பாணியில் விமர்சனம் செய்திருந்தார். மேலும் மேலும் அதிமுக தரப்பில் விமர்சனம் வந்தாலும் Annamalai தகுந்த மீட்டருக்கு பதிலடி கொடுத்து வந்தார். ஆனால் Annamalai க்கு எப்படி இந்த பதவி கிடைத்தது என்பது குறித்து கேள்வி கேட்டதால் தான் Annamalai இப்படி ஒரு எதிர்வினையை பழனிசாமிக்கு ஆற்றியிருக்கிறார். மேலும் பழனிசாமி தனது சாதுரியத்தை காட்டி தனது ஆளுமையை நிரூபிக்க நான் பன்னீர்செல்வமோ மு.க. ஸ்டாலினோ கிடையாது, Annamalai, அதுவும் விருப்ப ஓய்வு பெற்ற IPS அதிகாரி Annamalai என்பதை Edapadi மற்றும் அவரது குழுவிற்கு நெத்தியில் அடிப்பது போல் சொல்லிவிட்டார் என அரசியல் விமர்சகர்கள் கருத்து கூறி வருகின்றனர். நேற்று நடந்த கூட்டத்தில் Edapadi யை கடுமையாக விமர்சனம் செய்தது மட்டுமல்லாமல், நிச்சயமாக ஒருபோதும் திமுகவுடன் பாஜக கூட்டணி வைக்காது, அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளிலும் வரக்கூடிய தேர்தலில் நாம் போட்டியிட வேண்டும் என பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கிறார். ஆகையால் 2026 பயணத்தில் நேற்று நடந்த கூட்டமும் அதில் Annamalai பேசிய பேச்சும் முக்கிய இடம் வகிப்பதாக இருக்கின்றது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.